இது இனிதுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் தாங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலுங்க. அதனால் சூடாக சாதம் வடிச்சிருக்கேன். வானம் மூடிக்கிட்டே இருக்குதுங்க, புயல் கீழுன்றாங்க. எது இருந்தாலும் சண்டேனா நமக்கு நான்வெஜ் இல்லாமல் இறங்காதுங்க. அதனால் மீன் குழம்புங்க, பாறை மீன் குழம்பு. நல்லா பெரிய பெரிய மீன் தாங்க. பாருங்க, அப்படியே மீன் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். ஒரு அப்புறமேட்டா வந்து ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் நல்ல பெரிய பெரிய பாறை மீனுங்க, முள்ளும் இருக்காது, டேஸ்ட்டாக இருக்கும். வறுக்கல, அப்படியே குழம்பா வச்சிட்டேங்க. ஆனால் அது அதுக்கு ஏன்னா சொரா புட்டு இருக்கிறதுனால. அப்புறம் ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் தயிர் தாளித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுறா புட்டுங்க. இன்றைக்கி நல்லா பால் சுறா கிடச்சிதுங்களா, அது நல்லா மிளகுலாம் போட்டு நல்லா சூப்பராக ஒரு புட்டு வச்சு வச்சுருக்கேங்க. இந்த சுறா புட்டுக்கு ரசம் இருந்தாவே போதுங்க. அதுலேயும் இன்றைக்கி மீன் குழம்பு வேறுங்களா, சண்டே ஸ்பெஷலுங்க. மண்ணா புயல் அடித்தாலும் மழை அடித்தாலும் நமக்கு சண்டேனா.